ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கத்திரிக்காய் தொக்குக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி தான் செய்யணுங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, ஒரு நாலு காய்ந்த மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் கத்திரிக்காய் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போவுமே கத்திரிக்காய் கட் பண்ணும்போது கல்லுப்பு போட்டு தண்ணிக்குள்ளே கல்லுப்பு போட்டு கட் பண்ணி வச்சிங்கன்னா காரில் அடிக்காது. அந்த கத்திரிக்காய் போட்டுடலாங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா தக்காளியோடு நல்லா கத்திரிக்காய் தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா கலரி விடுங்க.
பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் குழம்பு மிளகாத்தூள் போடலாங்க, இல்லைன்னா சாம்பார் பொடி போடலாம். நான் ரெண்டு டீஸ்பூனு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுறதுக்கு இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அப்படி போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா கலரி விட்டு புளி எலுமிச்சை சைஸு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். புளி வந்து ரொம்பவும் போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா தக்காளி நம்ம நிறைய போட்டுக்கோம். தக்காளி கம்மி பண்ணிவிட்டு புளி வேணால் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா வணங்கிருச்சு. புளி கரைசல் ஊற்றிடலாம். பாருங்கள், தக்காளி மசாலாலாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடலாம். தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம், தொக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். நல்லா கர் பருப்பு பருப்பு மாற்று போட்டு கடைய வேண்டாங்க. இன்னும் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த கரண்டிலேயே அப்படியே நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை போட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா கலரி விட்டு அவ்வளோதான், சூப்பராக ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சு, கத்திரிக்காய் தொக்கு. இந்த தோசைக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கு சுட சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், சூப்பரான த கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.